வணக்கம். செல்வகுமாரின் வடகிழக்கு பருவமழை அப்டேட்ஸ். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 6 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. தலைப்புச் செய்திகள். தற்பொழுது தென்சீன கடற்பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய ஒரு புயல் நோக்கி இந்திய தீபகற்ப காற்று வட இந்திய நிலப்பகுதி வழியாக தமிழ்நாடு வழியாக வங்கக்கடலில் இறங்கி தெற்கு வங்கக்கடல் பகுதி வழியாக அந்தமான் வழியாக தாய்லாந்து வளைகுடா வழியாக தென்சீன கடற்பகுதியில் வியட்நாம் கரை கடக்க நெருங்கி இருக்கக்கூடிய நிகழ்வை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இதனால காற்று குவிதல் இன்றைக்கும் தென்கடலோரமும் டெல்டா கடலோரமும் இருக்கும். இன்றைக்கு மதியம் கண்டிப்பாக டெல்டாவிற்கு மழை உண்டு. 2:30 மணிக்கு மேல் மாலை இரவிலே நல்ல மழைப்பொழிவு டெல்டாவிற்கு காத்திருக்கிறது. டெல்டா மட்டுமல்ல, அனைத்து வடகடலோர வட உள் பகுதிகளுக்கும் அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் தென்கடலோரமும் ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டாவிற்கு பரவலான மழைப்பொழிவு இன்றைக்கு மாலை இரவிலே தெரிகிறது. நாளை, அதாவது வெள்ளிக்கிழமை 7ஆம் தேதி தென்கடலோரமும் டெல்டாவிற்கும் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும். அதே வேளையில அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழை இருந்து கொண்டிருக்கும். குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடாவை ஒட்டி நீடித்துக் கொண்டிருக்கூடிய வளிமண்டல சுழற்சி ஒன்று 8ஆம் தேதி வாக்கில தென் மாவட்டங்கள் வழியாக குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கி நகர இருக்கிற காரணத்தினாலே 8, 9, 10 தேதிகளிலே தென் மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு தீவிரமடையும். இந்த நிலையில நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் 116 மில்லிமீட்டரும், ஜெயங்கொண்டம் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் 76 மில்லிமீட்டரும், திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு 75 மில்லிமீட்டரும், குடவாசல் திருவாரூர் மாவட்டம் 52 மில்லிமீட்டரும், விழுப்புரம் மாவட்டம் வல்லம் 46 மில்லிமீட்டரும், மேலும் பல்வேறு இடங்களில் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. இந்த நிலையில இப்படிப்பட்ட மழைப்பொழிவுகள் தொடர்ந்து கொண்டிருக்கும். படிப்படியாக 8, 9, 10 தேதிகளிலே தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் தெற்கு கேரளாவிற்கும் மழைப்பொழிவு அதிகரிக்கும். அதே நேரத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழை இருந்து கொண்டிருக்கும். இந்த நிலையில தென்சீன கடற்பகுதியில் இருக்கக்கூடிய நிகழ்வானது வங்கக்கடலுக்கு செயலிழந்து வந்து தீவிரமடையும். ஏற்கனவே வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வும் தெற்கு நோக்கி வந்து கிழக்கு காற்றை வரக்கூடிய 10ஆம் தேதியிலிருந்து தரையேற்றும். கிழக்கு காற்று தரையேற வடகிழக்கு பருவமழை மீண்டும் தொடங்கும்.
சீரான வடகிழக்கு பருவக்காற்று நுழைய சாரல் மழை, ஓடும் மேகம் மழை, குளிர்காற்றுடன் கூடிய மழை, குளிர் சாரலுடன் கூடிய மழை என்று மழைப்பொழிவு வரக்கூடிய 10ஆம் தேதியிலிருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் வடகிழக்கு கிழக்கு திசையிலிருந்து வடகிழக்கு வடக்கு வடகிழக்கு திசையிலிருந்தும் மழைப்பொழிவு வந்து கொண்டிருக்கும். பெரும்பாலும் கிழக்கு வடகிழக்கு திசையிலிருந்து மேகங்கள் வந்து நல்ல மழைப்பொழிவை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கும். அந்த நிகழ்வு 16, 17 தேதிகளிலே தமிழ்நாட்டின் கரையை கடப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. அது கடக்காமல் கடலிலேயே இருந்து கொண்டு கிழக்கு காற்றை மட்டும் அனுப்பி கொண்டு இலங்கை பகுதிக்கு சென்று தொடர்ந்து கிழக்கு காற்றை தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் அனுப்பி கொண்டு அடுத்த நிகழ்வோடு இணைந்து தீவிரமடைந்து வரக்கூடிய 20லிருந்து 24ஆம் தேதிக்குள்ள ஒரு வலுவான நிகழ்வாக தமிழ்நாட்டின் கரையை கடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி கடக்கும் பொழுது நிறைய மழைப்பொழிவு அதில் தரும். ஆக கடக்கும் நிகழ்வு 16லிருந்து 18க்குள் இருக்கலாம் ஒன்று. அது கடக்காவிட்டால் அடுத்த நிகழ்வோடு இணைந்து 20லிருந்து 24ஆம் தேதிக்குள் கடக்கும். அது நல்ல மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் தரும். அதுவரை மழை இருந்து கொண்டே இருக்கும். தற்பொழுது 8ஆம் தேதி வரை வெப்பச்சலன இடிமழைப்பொழிவையும் 8ஆம் தேதி மேல் மெல்ல கிழக்கு காற்று திரும்ப வடகிழக்கு பருவமழையாகவும், பிறகு நிகழ்வின் வலிமையான கிழக்கு காற்றினுடைய நல்லதொரு மழைப்பொழிவையும், பிறகு படிப்படியாக நிகழ்வு மழையாகவும் உறுதியான வலுவான மிக கன மழைப்பொழிவு முதல் அதீத மழைப்பொழிவெல்லாம் கொடுக்கக்கூடிய நிகழ்வு 20லிருந்து 24ஆம் தேதிக்குள் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு இந்த மாதம் நவம்பர் 26லிருந்து டிசம்பர் 3ஆம் தேதிக்குள் ஒன்று உருவாகி கரை கடக்கும். அதுவும் வலிமையான நிகழ்வே. கரை கடக்கக்கூடிய நிகழ்வு டிசம்பர் 3க்குள் 2 நிகழ்வுகள் இருக்கிறது. இந்த மாதம் 25க்கு முன் ஒன்று, டிசம்பர் 3க்குள் ஒன்று என்று வலிமையான நிகழ்வு கரை கடக்கும் நிகழ்வு இருக்கிறது. இது உங்களுடைய எதிர்பார்ப்பை, ஏரி குளங்களை நிரப்பும் என்று எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும். டிசம்பர் 5 தேதியிலிருந்து டிசம்பர் இறுதி வரைக்கும் 4 நிகழ்வுகள் இருக்கிறது. 3 நிகழ்வுகள் கிறிஸ்துமஸுக்கு முன்பும் கிறிஸ்துமஸுக்கு பின்பு ஒரு நிகழ்வும் இருக்கிறது. இந்த நிகழ்வும் நிறைய மழைப்பொழிவை தரும். எல்லாம் தமிழ்நாட்டின் ஊடாக பயணிக்கக்கூடிய நிகழ்வுகளே, நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய நிகழ்வுகளே என்பதை நீங்கள் உணர்ந்திருக்க வேண்டும். ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் ஒரு நிகழ்வும், இரண்டாவது வாரத்தில் ஒரு நிகழ்வும், பொங்கலுக்கு பிறகு ஒரு நிகழ்வும் இருக்கிறது. ஜனவரியிலும் 3 நிகழ்வு இருக்கு, டிசம்பர்ல 4 நிகழ்வு இருக்கு. இந்த நவம்பரிலே 2 நிகழ்வு வலுவாகவும் ஒரு நிகழ்வு சாதாரண நிகழ்வாகவும் இருக்கும். ஆக நிகழ்வு கரை கடப்பது எல்லாம் 18ஆம் தேதிக்கு மேல் வாய்ப்பாக அமையும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் கரை கடந்து நிறைய மழைப்பொழிவை தந்து உங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும். இப்பொழுது பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் பெய்த மழை நம்பிக்கை வந்திருக்கும். சிலருக்கு நம்பிக்கை வந்திருக்கிறது, சிலருக்கு மனவேதனையும் ஆதங்கமும் ஒரு பெரிய மன உளைச்சலையும் கொடுத்திருக்கும். என்னவென்றால், ஆக அங்கேயே திரும்ப திரும்ப பெய்கிறதே, நம்ம ஊருக்கு பெய்யவில்லையே என்ற ஒரு பெரிய வேதனை ஏற்படுத்துது. நீங்கள் ஒன்றே ஒன்று நினைக்கணும், இல்லாத மழை வந்துவிட்டது, ஆகவே நமக்கும் பெய்ய வாய்ப்பு அமைய போகிறது என்று நினைக்கணுமே தவிர அங்கே பெய்து விட்டது இங்கே பெய்து விட்டது நமக்கு பெய்யவில்லையே என்ற மனவேதனையை தூக்கி எறிய வேண்டும். நெருங்கி வந்துவிட்டது மழை. இதுவரை இல்லாத மழை 2ஆம் தேதி 3ஆம் தேதியிலிருந்து வடகடலோரம் தொடங்கும் என்றோம், பிறகு டெல்டாவிற்குள் தொடங்கும் என்றோம், நேற்றைக்கு பரவலாகும் என்றோம். நேற்றைக்கு 5 சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்திருக்கு டெல்டாவில். இதை விட தமிழ்நாட்டிலே 12 சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்திருக்கு. திருபுவனம் மற்றும் பல்வேறு இடங்களில் நிறைய மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. இன்றைக்கும் அப்படி கொடுக்க போகிறது. வரக்கூடிய நிகழ்வெல்லாம் இதெல்லாம் ஒரு பெயரளவில் மழை, ஒரு உயிர் கொடுக்கும் மழை என்று தான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நிகழ்வு கரை கடக்கும் பொழுது ஒவ்வொரு ஊராக நீங்க என்ன செய்வீங்க, முதல் நிகழ்வு கரை கடக்கும் பொழுது ஆகா குளம் நிரப்பலையே, இது நிரப்பாதுன்னு உங்க மனசு குத்தும். உங்களுக்கு உடனே என்ன செய்யும், கால் பண்ணுவீங்க. உடனே என்ன செய்யும், உங்க வேதனையை உங்கள்கிட்ட போல உங்க மனசுலேயே போட்டு சொதப்பிக்கிட்டே இருப்பீங்க. குறிப்பாக ரெட்டியார் சத்திரம், அங்க மேலும் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்ட பல இடங்கள்ல, திருப்பூர் மாவட்ட தாராபுரம், மேலும் பல இடங்கள்ல மனதுக்குள் போட்டு புழுங்கி புழுங்கி நீங்கள் உடம்பை கெடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உண்மை என் மனத்திரையில நிறைய மழைப்பொழிவு தான் தெரிகிறது. அதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். கவுண்ட் டவுன்ல நாட்கள் நெருங்க மாட்டேங்குது. எப்பொழுதும் நவம்பர் 1ஆம் தேதி தான் பருவமழையே தொடங்கி இருக்கு. இன்னைக்கு நவம்பர் 3, 4, 5, 6 தேதி தான் வந்திருக்கு. இன்னும் இதோட நாள நான் நம்ம அனுபவப்பட்டிருக்கோம். ஐப்பசியில் மழை பெஞ்சதே கிடையாது, ஐப்பசி அடமழை கிடையாது, கார்த்திகை தான் கனமழைன்னு பல ஆண்டுகள் சொல்லியிருக்கிறோம், பெய்திருக்கிறது. கடந்த ஆண்டு ஒரு சில பகுதிகளை ஒதுக்கி இருக்கிற காரணம் இந்த காரணத்தினால, இந்த ஆண்டு அது தொடர்கிற காரணத்தினாலே கொஞ்சம் வறட்சியாக இருந்தாலும் நிறைய மழைப்பொழிவு கண்டிப்பாக பொழியும். நிகழ்வு நிறைய இருக்கிறது. நிறைய மழைப்பொழிவு தராமல் வடகிழக்கு பருவமழை விலகாது. இப்பொழுதெல்லாம் இயற்கையை மாற்றி வைத்திருக்கிறோம். பழைய மொழிகளை எல்லாம் பேசிக் கொண்டிருக்காதீர் தயவு செய்து. அது இயற்கையோடு இணைந்து வாழ்ந்த காலம். இப்ப எப்படி நவம்பர்ல அனல் காற்று வீசியது, அப்பொழுதெல்லாம் வீசி இருக்கிறதா பழைய காலத்துல? யோசித்து பார்க்க வேண்டும். இயற்கையை மாற்றிவிட்டோம். இயற்கையை மாற்றிவிட்டால் இயற்கை கொடுக்கும் பொழுதுதான் நாம் மழையை பெற முடியும். ஆனால் சேர்த்து எல்லாம் சேர்த்து சேர்த்து பொழியும். அந்த நம்பிக்கை வேண்டும். பொழியாமல் போகாது. பொழிந்து மழை பாதிப்பு தான் இருக்குமே தவிர பற்றாக்குறையால் பாதிப்பு இருக்காது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உள் மாவட்டங்களுக்கு சராசரிக்கு கூடுதல் மழை கண்டிப்பாக இருக்கும். கடலோர மாவட்டங்களுக்கு சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியாக மழை இருக்கும். பொங்கல் வரை மழை இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறோம். ஆகவே பொறுத்திருங்கள். இந்த மாத 18ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு நிகழ்வு எல்லாம் அந்த எல்லா மாதிரிகளும் காட்டத் தொடங்கிடும். நிகழ்வுகள்லாம் இருக்கிறது. இப்பொழுது இருக்கக்கூடிய நிகழ்வெல்லாம் கரை வந்து கிழக்கு காற்றை கொடுத்து உள் மாவட்டங்களுக்கு திருப்தியான ஏரி குளங்களை நிரப்பும் மழை கொடுக்காமல் இருக்கிறது. அவ்வளவுதான். மழை இருக்கிறது, பெய்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு உண்டான மழை ஒரே நாள்ல உங்களுடைய கவலையை தீர்க்கணும், ஒரே நாள்ல உங்க ஏரி குளம் நிரம்பணும்னா உடனே நடக்காது. ஒவ்வொன்றாக வடக்கிலிருந்து ஒவ்வொரு ஊராக கடந்து கடந்து தென் மாவட்டங்களுக்கு வந்து தென்கோடிக்கு வந்து நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மாலத்தீவு என்று ஒவ்வொரு நிகழ்வாக கடக்கும். அதுவரை பொறுமை காக்கணும். அதுக்கு முன்னாடியே தென் மாவட்டங்களுக்கு மழை இருக்கு. இப்ப கூட ஒரு நிகழ்வு இருக்கு. அடுத்த நிகழ்வும் தென் மாவட்டங்களுக்கு மழை தரப்போகுது. நிகழ்வு கடக்காவிட்டாலும் நெருங்கி வந்து வளிமண்டல சுழற்சியாகவும் இலங்கைக்கு அருகிலும் குமரிக்கடல் வழியில வளிமண்டல சுழற்சியாகவும் பயணித்து மழைப்பொழிவை தரப்போகிறது. இலங்கை அருகே இருந்து நிறைய மழைப்பொழிவை காற்று குவிதலை ஏற்படுத்தி மழைப்பொழிவையும் தரப்போகிறது. உங்களுக்கு தேவை நம்பிக்கை. இந்த அளவிற்கு உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்க வேறு மனிதர் யாரும் இருக்க மாட்டார்கள். உள்ளது என் கண், என் மனக்கண்ணில் மனத்திரையில தெரிகிறது. அந்த தெரிவதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த நம்பிக்கை உங்களை அதை ஏற்படுத்தி கொண்டு நிம்மதியாக இருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும், மழை பொழியும் என்ற நம்பிக்கை வேண்டும், இணைந்திருக்க வேண்டும். அப்டேட்ஸுடன் வானிலை எரிந்து விவசாயம் செய்ய வேண்டும். இன்றைக்கு மதியம் டெல்டாவிற்கு மழை இருக்கு, மாலை இரவிலே கண்டிப்பாக இருக்கு. ஒதுக்கி ஒதுக்கி பெய்து கொண்டிருக்கூடிய மழை வடகிழக்கு பருவமழையாக 8ஆம் தேதிக்கு மேல் சாரல் மழையாக, 10ஆம் தேதிக்கு மேல் மேலும் கூடுதல் சாரல் மழையாக, பிறகு 18ஆம் தேதி நிகழ்வு கடக்கும் மழையாக, 24, 25 தேதிகளில் 20க்கு மேல் வலுவான நிகழ்வு கடக்க மழை நிகழ்வாக, இப்படி மாத இறுதியில் வலுவான நிகழ்வு கிடைக்கும் மழை நிகழ்வாக அடுத்தடுத்த நிகழ்வுகள் காத்திருக்கிறது. இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.